அனைத்து உயிர்க்கும் உயிர்தி இகபரம் என்ப அவை கொடுப்பார் எல்லாம் தானாய் அனைத்து உயிருக்கும் உயிராகும் அரண் என்ப அவன் அறிவார்க்கு அங்கம் வாக்கு மனத்து உரிமை பத்தி வழிவரும் என்ப அப்பத்தி வழி நிற்பாருக்கு வினை துயர் தீர்த்திட எடுத்த வடிவு என்பது அவன் அடியார் வேடம் அன்றோ என்ன இருந்து அலமருவாள் இருக்கும் இடத்து அவள் உள்ளத்து எண்ணி அங்கே தென்னவனாயிருந்து அரசு செய்த பிரான் அவட்கு அருளும் செவ்வி நோக்கி கன்னம் புறம் கரம் சிரம் தோள் கண்டமும் பண்டிகை பூண்டு கையில் தம்போல் பல்நெடும் நாள் பழகியது ஓர் தனிப் பெரிய புத்தகம் பக்கம் சேர்த்தி கரிந்த நீள் கயல் புன்னின் அரையும் முது முதுதிரை கழக் முதுதிரை கவிழும் கணைக்கும் நெஞ்சும் சரிந்த கோவண உடையும் தலை பணிப்பும் உத்தரியம் துவங்கு தாங்கும் தோளும் புரிந்த நூல் கிடந்து அலையும் புண்ணிய நீரு அணி மார்பும் ஒளிய நீழல் விரிந்தது ஓர் தனி குடையும் தண்டு ஊன்றி கவிழ்ந்து அசையும் மெய்யும் தாங்கி ஒருத்தராய் உண்டி பல பகல் பழிந்த பசியினர் போல் உயங்கி வாடி விரிந்த வேதியராய் வந்து அகம் புகுதக் கண்டு எழுந்த மீதோர் அன்பின் கருத்தலாய் தவிசு இருத்தி கை தொழுது சிவனை இங்கு காண என்ன வருத்த மாதவம் உடையேன் என முனிவர் பசித்துன்பால் வந்தேம் என்றாகி பூட்டிய பாபோயினர் யமரங்கள் என கௌரி இயம்ப மேரு வில் பூட்டிய புறம் பொடித்த வேதியர் நின்கை தொட்டு விடுமுன் பாயாத்த சொற்கொள் பூட்டு விடும் திறந்த கடிது அடிசில் சமைத்து இறுதி என குமரிதாளில் ஹல் பூட்டு மடவாளும் அவ்வாறே ஹட்டில் புகுந்து அடிசில் ஆக்கி தையல் மா தவக்கொழுந்து புறம் போந்து சிறுகநீர் தளிர்க்கை தாங்கி ஐயனே அமுது செய்ய எழுந்து அருளும் என எழுந்த அடிகள் பாத செய்ய தாமரை விளக்கி அந்நீர் தன் சென்னின் மேல் தௌத்து பாச ஐயன் மாசு இருள் கழுவியகம் புகுவித்து ஆசனம் மேல் வைத்து பின்னர் நகை மலர் இட்டு அர்ச்சித்து வல்ல பரிகளம் திருத்தி நறுவி முல்லை முகை அணைய பாலடிசில் வெள்ளி மலை என பருப்பு முதுகில் செம்பொன் சிகரம் என பல்வேறு அருகு அணைப்புறம் தளி கிடந்த சிறு குன்று ஈட்ட வகையென நெய் அருவி எனப் படைத்து அணைய சிற்றுண்டி வகையும் பெய்து செய்யவா இடையிடையே முகமன் உரை என்னமுது செவியில் ஊட்ட தையலாள் வளைக்கை அறுசுவை அமுதுவாய் ஊட்ட தளர்ந்த யாக்கை ஐயர்தாம் திரு அமுது செய் அமுது உண்டவர் என மூப்பு அகன்று பூவில் கையதே மலர் வாழி காலை வடிவாயிருந்தார் கன்னிக்கான பூசிய வெந்நீரு போய் கலவை ஆய் கண்டிகை போய் பொன் செய் பூணும் காசு அணி பொன் குண்டலமும் கடகமும் ஆய் மூப்பு போய் காலை என ஆன தேசு உருவம் கண்டு நடுநடுங்கி வளைக்கரம் நெறித்து திகைத்து வேர்த்து கூசி ஒரு புறத்து ஒதுங்கி நின்றால் அக்கற்பு மலர் கெம்பன் கெம்பர் அந்நாள் ஆன பொழுது அரும் கடி நல் மணம் குறித்து மனையில் தீர்ந்து அயலூர் புக்க தேன் ஒழுகு துழாய் அலங்கள் தீர்த்தனுக்கு அன்பு உடையார் போல் திரியும் மஞ்ச மானம் உடையார் மீண்டு மனை புகழும் பதினாறு வயவயதின் மேய பால் மணிகண்டன் நுதல் காப்பு அணிந்தோர் பசும் குழவி படிவம் கொண்டான் எழுத அரிய மறைச்சிலம்பு கிடந்து புறத்து அலம்ப அன்னர் இதயம் என்னும் செழுமலர் ஓடையின் மலர்ந்து சிவானந்தத்தேன் ததும்பும் தெய்வ கஞ்ச தொழுதகு சிற்றடி பெரிய விரல் சுவைத்து மை கணீர் துளும்ப வாய்விட்டு அழுது அணையா ஆடையில் கிடந்தான் தனை அனைத்து உயிரும் ஈன்று காத்து அளிக்கும் அப்பன் தாய் விட்டு போனது ஒரு தனி குழவி எனக்கலங்கி தாங்கி தேடி ஆய்விட்டு பிரமன் அளமறைகள் அள அன்புடையால் அன்பில் பட்டு வாய்விட்டு கிடந்து அழுத மகவினை கண்டு அணங்கு அணையால் மாமி என்னும் காய்விட்டு மதக்குடியால் இம்மகவு ஏது என கேட்டால் கௌரி தன்னை தத்தம் அனையன் தனக்கு அரிய நாயகனுக்கு அன்பு உடையால் நல் நவில் வாழ் தேவ தத்தனையன் தருமனைவியோடு தருமனைவியோடு போந்து சிறுபோது தையல் ஈண்டு இத்தனையன் தன்னை பார்த்து கோடி என வைத்து அகன்றான் என்னா முன்னம் சித்தநயனம் கலங்கச் சீறி மணவாட்டி தன் மேல் சிற்றம் கொண்டால் என்பு பூண்டு இடுகாட்டில் பொடியாடும் உருத்திரனுக்கு இடையறாத அன்பு பூண்டான் மகவுக்கு அன்பு உடையாய் நீயும் எமக்கு ஆகா என்னா துன்பு பூண்டு அயர்வாளே மகவையும் கொண்டு அகத்தியை துரத்தினார்கள் வம்பு பூண்டு ஒழுகு வைணவம் பூண்டு பொறை இருக்க மானனீதோ தாயிலா பிள்ளை முகம்தனை நோக்கி தெருவின் இடை தளர்வாள் உள்ளம் கோயிலா கொண்டு உறையும் கூடல் நாயகனை மனக்குறிப்பில் கண்டு வெயிலாக்கிய தடம் தோள் கௌரி திருமந்திரத்தை விளம்பலோடும் சேயலாய் சேயலாய் கிடந்து அழுத குழவி விசும்பு இடைமேல் தெரிய கண்டால் மழவு.